இந்த தனி வட்டாட்சியர் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் மூலம் நீங்கள் வீடு கட்டவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பட்டாவை ரத்து செய்து விடுவோம் என்று சொல்லி அதனுடைய தொடர்ச்சியாக இங்கே இருக்கின்ற ஏழை மக்கள் வீடுகளை எல்லாம் கட்டி எந்தவித வசதியும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் இன்றைக்கு அதிகாலை சுமார் 4 மணி அளவில் திடீரென்று ஏதோ ஒரு மிகப்பெரிய கொள்ளைக்காரனை பிடிப்பது போல சுற்று வட்டாரத்திலிருந்தெல்லாம் காவல்துறையெல்லாம் அழைத்து வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளே படுத்திருந்தவர்களை, தாய்மார்களை, வயதானவர்களை எல்லாம் பிடித்து இழுத்து ஒரு மிக கொடுமையான செயலை அரங்கேற்றி 4 புல்டோசர்களை வைத்து இந்த பகுதியை தரைமட்டமாக ஆக்கியிருக்கிறார்கள். இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமாக இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பட்டாதான் இவர்களுடைய வீட்டுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரம். இந்த வீட்டு மனையை ரத்து செய்யவோ இந்த வீட்டு மனையில் நீங்கள் குடியிருக்கவோ கூடாது என்பதற்காக எந்த விதமான அடிப்படையான எந்த திட்டமும் வருவாய்த்துறை அதிகாரிகளால் திட்டம் தீட்டப்பட்டு செயல்படுத்தப்படவில்லை. 10 நாட்களுக்கு 20 நாட்களுக்கு முன்னாலே ஒரு சுற்றறிக்கையோ நோட்டீஸோ கொடுத்திருந்தால் கூட இந்த பகுதி மக்கள் உஷாராக சொல்லியிருப்பார்கள். அதையெல்லாம் செய்யாமல் வேண்டுமென்றே அன்றைக்கிருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்ததை இன்றைக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு அன்றைக்கு வீட்டுமனை பட்டா கொடுத்தார்கள். இன்றைக்கு அந்த வீட்டுமனை பட்டாவிலே கட்டிடம் கட்டி வீடுகள் கட்டி குடியேறி இருப்பவர்களை அகற்றிவிட்டு தர தரவென்று இழுத்து தள்ளிவிட்டு வீடுகளை இடித்து தள்ளி இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட போக்கு கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு இருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் ஒரு பக்கம் தமிழகத்தில் விஷசாராய சாவு, அதையெல்லாம் கவனம் செலுத்தாமல் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காமல் கள்ளச்சாராயத்திற்கு துணை போகின்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது. அங்கே சாவுகின்றவர்களுக்கு தேவையான நிதி கொடுக்கிறது, இங்கே இருக்கின்றவர்களை வெளியே தள்ளி விடுகிறது. இருக்கின்றவர்களுடைய வாழ்வாதாரத்தை வீதிக்கு கொண்டு வருகின்ற ஒரு நிலைமையை இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் கண்டிப்பாக இந்த அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏழை பங்காளர்கள், ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், வீட்டுமனை இல்லாதவர்களுக்குத்தான் அன்றைக்கு இருந்த அரசு கொடுத்திருக்கிறது. அதை இன்றைக்கு வேண்டும் என்று திட்டம் தீட்டி இது யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் என்பதே தெரியாமல், எதற்காக இதை செய்கிறார்கள் என்பது கூட தெரியாமல் இன்றைக்கு மக்களுக்கும் புரியவில்லை, யாருக்கும் புரியவில்லை.
காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் வருவாய்த்துறையினுடைய அதிகாரிகள் கூப்பிட்டிருக்கிறார்கள் என்று வந்திருக்கிறார்கள். வந்த பிறகுதான் இதை இடிக்கப் போகிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியும். வேறு வழி இல்லை, அவர்கள் சொல்லுகிறார்கள். அதனால் நாங்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறோம் என்று சொல்லி அவர்களும் ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட மிகப்பெரிய கொடிய பாதகமான செயல் இன்றைக்கு 55 குடும்பங்களுடைய வீடுகள் இன்றைக்கு நடுத்தெருவிலே வந்திருக்கிறது. இன்றைக்கு இருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் இதற்கு உடனடியாக பதில் சொல்ல வேண்டும். இடிக்கப்பட்ட வீடுகள் உடனடியாக கட்டித்தரப்பட வேண்டும். தேவையான அடிப்படை வசதிகள் இந்த பகுதியிலே செய்து தரப்பட வேண்டும் என்பதை கோரிக்கையாக கண்டிப்பாக நாங்கள் வலியுறுத்துவோம். அதே நேரத்தில் ஓரிரு நாட்கள் இதற்கு உண்டான பதிலை இங்கே இருக்கின்ற வருவாய்த்துறையுடைய அதிகாரிகள் இந்த ஆட்சியாளர் சொல்ல தவறும் பட்சத்தில் கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவருடைய அனுமதி பெற்று இந்த பகுதியிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தப்படும் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உடனடியாக வீடு இடிக்கப்பட்டதற்கு இந்த அரசு வருத்தம் தெரிவித்து அவர்களுக்கு வீடுகள் கட்டித் தருவதற்கு உண்டான நடவடிக்கையில ஈடுபட வேண்டும். இன்றைக்கு இங்கு இருக்கின்ற மக்களை எல்லாம் கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைத்திருப்பதாக சொல்லுகிறார்கள். தங்க வைத்திருக்கின்ற அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.